Sir, ungaludan stalin உள்ளிட்ட அரசு திட்டங்களுக்கு வந்து முதலமைச்சர் பெயர்களை வந்து வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவோட எம்பி வந்து உயர்நீதிமன்றத்தில் வந்து வழக்கு தொடுத்திருந்தாரு. ஆனா அந்த வழக்கு வந்து உச்சநீதிமன்றம் இப்போ வந்து தள்ளுபடி பண்ணியிருக்கு. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அதில் என்ன இருக்குது? கட்டாத இடத்துக்கெல்லாம் இவங்க கட்டினதா பேர் வச்சுக்கிட்டு இருக்காங்க. சென்ட்ரல் ஸ்டேஷனுக்கு எம்ஜி ராமச்சந்திரன், அது உலகத்திலேயே மிக நீளமான பேர் கொண்ட ரயில்வே ஸ்டேஷன் தெரியுமில்ல? உலகத்திலேயே புரட்சி தலைவர் doctor M G Ramachandran central station அவராக கட்டினார். வெள்ளைக்காரன் கட்டி இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி கட்டினதுக்கு இவங்க பேரை வச்சுக்கிட்டாங்க. கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு கலைஞர் கட்டினார், அதுக்கு எம்ஜிஆர் கோயம்பேடுன்னு பேர் வச்சுக்கிட்டாங்க. போரூர் மேம்பாலம் அதை கட்ட விடாமல் எவ்வளோ தடுக்க முடியுமோ தடுத்து நிறுத்தினாங்க. அதான் ஜெயலலிதா இருந்தவரும் அதை கட்ட விடாமல் தடுத்துச்சு. இறந்தப்புறம் வந்து அதுக்கு எம்ஜிஆர் மேம்பாலம்னு வச்சாங்க. க கலைஞர் ஆரம்பிச்சது. இன்றைக்கும் ஜெயலலிதாவுக்கு மிகப்பெரிய நினைவு சின்னம் எங்கே இருக்குது தெரியுமில்ல? மதுரை வாயல் துறைமுக இதில் அந்த சாலை போட்டாங்களே, அந்த தூண்கள்லாம் வந்து எம் ஜெயலலிதா நினைவு சின்னம் தான். இவ்வளோ பெரிய நினைவு சின்னம் வந்து வேறு யாருக்குமே கிடையாது. மொட்டை தூண்கள்லாம் வந்து ஜெயலலிதாவுடைய சாதனைக்கு வழக்கமாக இருக்குது. எம்ஜிஆர் காலத்துலேயும் ஜெயலலிதா காலத்துல ஏதாவது ஒரு கட்டடம் ஏதாவது ஒன்று கட்டியிருக்காங்கன்னு காட்ட முடியுமா உங்களால்? சொல்லுங்க பார்க்கலாம். கலைஞர் தீரன் சின்னமலை சிலை இருக்குதும்பாங்க, கலைஞர் வச்சார், பக்கத்தில் தான் பேரை போட்டுக்கிச்சு, இதுக்கு பெயிண்ட் அடித்தவர் ஜெயலலிதா. இப்படியெல்லாம் அவன் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்க வந்து கேஸ் போடுறாங்க, பேர் வைக்கக்கூடாது. அதான் சொல்லுச்சு. யார் காலத்தில் நடந்ததுங்கிறதுக்கு அதுக்கெல்லாம் ஒரு ஆதாரம். கல்வெட்டில் வந்து ராஜராஜன் நான் கட்டின கோயில்னு எழுதுறான். cv shanmugam அந்த பேரை எடுத்துகிட்டு வர, எப்படி ராஜராஜன் வந்து உயிரோடு இருக்குமா அந்த பேர் வைக்கலான்னு எப்படி பேர் எடுத்துகிட்டு வர? அவங்கவுங்க ராஜ்யத்தில் ராஜராஜ சோழ தேவருக்கு ஆண்டு இந்த ஆண்டில் அப்படின்னு தான் அந்த கல்வெட்டு ஆரம்பிக்குது. அவனுடைய ஆட்சி காலத்தில் கட்டது அவங்க ஆட்சி காலத்தில் இது பண்ணுது. பொது மருத்துவமனை இருக்குதுமா, அது வந்து இடிஞ்சு விழுந்த போது ஆற்காடு வீராசாமி தான் நலத்துறை அமைச்சராக இருந்தால் அந்த கட்டடத்தை இடிச்சிட்டு பொது கட்டடம் கட்டி திறக்கும் போது ஜெயலலிதா வந்தாங்க. அந்த மாதிரி பெருசாக போட்டுக்குச்சு, தான் பேரை போட்டு கட்ட பச்சை கலர் பெயிண்டில் அடிச்சுக்கிச்சு. நல்ல காலம் ஜெயலலிதா மருத்துவமனைன்னு பேர் வச்சுக்கல. இப்படி தான் அதான் இவங்க போய் கேஸ் போட்டாக்க வேடிக்கை இருக்கு. அதான் கொடுத்துச்சு உச்ச நீதிமன்றம். நீங்கள் பாதி தான் சொன்னீங்க, மீதி சொல்லலை. சாமர்த்தியமாக சாமர்த்தியமாக மறைச்சிக்கிட்டு அபராதம் போட்டிருக்காங்க.
சண்முகம் அவர்களுக்கு வந்து பத்து லட்ச ரூபாய் வந்து அபராதம் கொடுத்திருக்காங்க.
அதெல்லாம் சாமர்த்தியமாக மூடி சொல்லாமல் நிறுத்திக்கிட்டீங்க. இப்போ தெரியுது இல்லை ஜாக்கிரதையாக இருக்கணும்னு. பத்து
அந்த பத்து லட்ச ரூபாய் ஒரு வாரத்துக்குள்ள கட்டல அப்படின்னா அவருக்கு அடுத்த நடவடிக்கை வந்து எடுக்கப்படும்.
பாக்கெட்டில் வச்சிருக்காருமா, இதெல்லாம் பெரிய இடம் பணமாக அது உங்களுக்கு பத்து லட்சங்கிறது. அண்ணா திமுககாரருக்கு பத்து லட்சம் ஒரு அமௌண்ட்டா? சிரிச்சிட்டு போயிருப்பார் ஜட்ஜு. இவ்வளோ சாதாரண ஆளாக இருப்பாருன்னு அவர் எதிர்பார்த்துருக்க மாட்டார். பத்து லட்சம் கூட பாக்கெட்டில் டீ குடிக்கிறதுக்கு வச்சிருக்கிற காசு அதை அப்பயே கட்டிட்டு இருப்பார். இந்த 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 எடுத்துக்க அப்படின்னு கொடுத்துட்டு இருப்பார்.
அவ்வளோ வசதியானவர். அவங்களுக்கு என்ன, அது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கு. இனிமேல் இந்த மாதிரி கேஸெல்லாம் போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கும்.
சார், அதே மாதிரி வந்து இப்போ அதிமுகல இருந்து இன்னொரு மூத்த தலைவர் வந்து அதிமுகல இருந்து வெளியே வந்து திமுக இணைஞ்சிருக்காரு. கார்த்திக் தொண்டைமான் அவர்கள் வந்து இப்போ திமுக இணைஞ்சிருக்காரு. அடுத்தடுத்து தலைவர்கள் வந்து அதிமுகல இருந்து வெளியே வந்துட்டே இருக்காங்களே சார், இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஒருவேளை அவங்க ஆட்சிக்கு வந்துட்டாங்கன்னா அந்த பக்கம் போயிடலான்னு சேஃப்டிக்கு வர்றாங்க. இவங்க ஒன்றும் தேற மாட்டாங்கங்கிறது நல்லாவே தெரிஞ்சு போச்சு. எலெக்ஷன் நேர்மையாக நடந்ததுன்னா அவங்களுக்கு டெபாசிட் கூட கிடைக்காது. அதுதான் உண்மை, அதுதான் உண்மையான நிலவரம். அதனால தான் நம்ம வந்து வாக்கேந்திரம் கூட நம்மளை காலை வாரி விட்டுருன்னு சொல்லி வாக்காளர் பட்டியலே மாற்றுற அளவுக்கு இறங்கி போயிட்டாங்கல்ல. ஓட்டு போட வந்தால் தான் நீ என்னை தோக்கடிப்பேன், ஓட்டு போட விடாம பண்ணிட்டேன்னா வாக்கேந்திரத்தில் நீ போடுவேன், வாக்கேந்திரத்தை எடுக்கணும், அதை கொண்டு போய் வைக்கணும், அதில் சிம் கார்டை மாற்றணும், இவ்வளோ வேலை இருக்குது. உனக்கு ஓட்டே இல்லைன்னு போட்டால் அதுக்கு தான் இப்போ அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. அது சக்ஸஸ் ஆகிடுச்சுன்னா தேர்தலில் நம்ம வந்து பேச வேண்டிய பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் நம்ம யாருக்குமே ஓட்டு இருக்காது, எனக்கெல்லாம் ஒரு சத்தியமாக ஓட்டு இருக்காது. அதனால் அது அது அங்கேயே போயிட்டாங்க. தேர்தல் ஆணையத்தை கூட்டணியில் வச்சுக்கிட்டு இருக்கிற வரையிலும் பாஜகவை தோக்கடிக்கிறது அவ்வளோ சுலபம் இல்லை. அந்த கூட்டணியில் இருக்கிறது தான் சேஃப். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக போராட்டம் நடக்க ஆரம்பிச்சிருக்குது, எதிர்கட்சிகள்லாம் ஒன்றா சேர்ந்துக்கிட்டு இருக்குது. பார்ப்போம் என்ன நடக்குது.
ஏன்னா ஒரு பரபரப்பான பேட்டியும் கொடுத்திருக்காரு. அதிமுக வந்து மதவாதத்தை வந்து உண்டாக்குது, அதே மாதிரி இந்த கட்சி எங்க போகிறதுனே தெரியல அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களும் அவர் வந்து பேசியிருந்தார்.
அது உண்மைதானே. கட்சி எங்கே போகுதுன்னு யாருக்கு தெரியும்? பழனிசாமிக்கே தெரியாத விஷயத்தை பேசுகிறேன் என்ன? பழனிசாமி தான் இன்னைக்கு அதிமுகன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. அவருக்கே எங்கன்னு தெரியல. அவர் பாஜக சொல்கிற வழியில் அவர் போயிட்டு இருக்காரு. அதனால் அவர் அவர்கிட்ட கேட்கறதுல அர்த்தம் இல்லை. பாஜகவுக்கிட்ட தான் கேட்கணும், அது எங்கே போகுதுன்னு கேட்கணும். அவங்க கட்சியினுடைய பி டீம் தானே அவங்க. அதனால் அதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை. அது அவர் போனார்னாக்கா இந்த பக்கம் வந்தால் என்ன காப்பாற்றுவாங்கன்னு நினச்சிட்டு வந்தாரோ என்னமோ தெரியல. வர வேண்டிய அவசியம் இல்லை, அங்கேயே இருக்கலாம். அவர் ஜெயிச்சதுக்கு அப்புறம் இங்கே வந்திருக்கலாம். அவசரப்பட்டார்.
இந்த என்டிஏ கூட்டணியில இருந்து ops அவர்கள் வந்து வெளியே வந்துட்டாரு. அதே மாதிரி இரண்டு முறை வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களையும் வந்து சந்திச்சிருக்காங்க. அதனால வந்து நிறைய கேள்விகள் வந்து எழுப்பப்படுது. ஒருவேளை ops அவர்கள் வந்து திமுக இணைய போறாரு அப்படின்ற ஒரு கேள்வியும் வந்து எழுப்பப்பட்டிருக்கு. இதுக்கு நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க சார்?
வரலாம். அவர் இங்கே வந்து ஓரம் கட்டிட்டாங்க. அவர் இங்கே வர்றதுக்கு வாய்ப்புகள் தான் மிக அதிகம் இருக்குது. அப்படி வந்தாக்கா முக்குளத்தோருடைய வாக்குகளை ஓரளவுக்கு அதை அவர் கொண்டு வருவார். அதெல்லாம் இருக்குது. ஏன்னா இன்னைக்கு வந்து பழனிசாமியினுடைய ரைட் ஹேண்டாக இருக்கிறது cv shanmugam தான். cv shanmugam முக்குளத்தோரை ஒரு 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 வார்த்தையிலே அடித்து தள்ளினார், ஊற்றி கொடுக்குற எண்ணம்னு பேசினார். அப்படி இருக்கும்போது அதனால தான் போன தடவை அந்த எலெக்ஷனில் அவங்க தோ தோத்ததுக்கு காரணம் சி வி சண்முகத்தினுடைய ஸ்டேட்மெண்ட்டில் தான் அந்த மாதிரி போச்சு. முக்குளத்தோரை பூரா கேவலப்படுத்தினார். இன்றைக்கி அவரை வச்சுக்கிட்டு தான் அவர் ஊர்வலம் போகிறாரு. இப்போ பன்னீர்செல்வம் இந்த பக்கம் வந்தாக்கா மிச்சம் மீதி இருக்கிற முக்குளத்தோரும் இந்த பக்கம் வருவாங்க. இதெல்லாம் கணக்கு. இதெல்லாம் வச்சு நீங்கள் கணக்கு போடும்போது டூ ப்ளஸ் டூ ஃபோருன்னு சொல்லலாம். தேர்தலில் வந்து டூ ப்ளஸ் டூங்கிறது எலெக்ஷனில் வந்து டூ ப்ளஸ் டூ ஃபோருங்கிறதெல்லாம் கிடையாது. டூ ப்ளஸ் டூ வந்து ஜீரோவாக போகலாம்.
டூ ப்ளஸ் டூ வந்து மைனஸ் டூவாக கூட போகலாம். தேர்தல் காலத்தில் வந்து இதெல்லாம் வந்து போட்டுக்கிட்டுலாம் ட்ரை பண்ணுறாங்க, பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு பார்ப்போம்.
சார், அதே மாதிரி வந்து எச் ராஜா அவர்கள் வந்து கந்தன் மலை அப்படின்னு ஒரு படத்துக்கு வந்து நடிக்க போறாரு. அதோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரும் வந்து வெளியாகி இருக்கு. அதை நீங்க பாத்தீங்களா? எப்படி பாக்குறீங்க?
சினிமா உலகத்துக்கு வந்த சோதனை என்ன பண்ண முடியும், அவ்வளோதான் சொல்ல முடியும். சினிமாவில் யார் வேணா நடிக்கலாம், அதில் என்ன இருக்குது? யார் பார்க்குறாங்கிறது தானே கேள்வி. நான் கூட தான் ஹீரோவாக நடிப்பேன், பார்க்குறது யாரு? என் வீட்லேயே பார்க்க மாட்டாங்களே. முதல்ல எடுங்க. அந்த தயாரிப்பாளருக்கெல்லாம் நம்முடைய அனுதாபத்தை தெரிவிச்சுக்கிறோம், அவ்வளோதான்.
ஏன்னா சினிமால இருக்கவங்களாம் வந்து அரசியலுக்கு வராங்க, இப்ப அரசியல்ல இருக்கவங்க வந்து சினிமாவுக்கு போறாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி வந்திருக்கு.
இதை இதில் ஒரு படத்தில் நடிச்சுட்டு இதை அடிப்படையாக வச்சு அடுத்த அப்படி நிற்கலான்னு. ஏன்னா அமித்ஷா வந்து தமிழ்நாட்டை பொறுத்தவரை சினிமாவில் நடிக்கிறவன் தான் மெயின் ஹீரோ. அவர் ஆளை பிடிக்கிறது எல்லாமே அது. அதனால் அமித்ஷா கிட்ட வந்து கவனத்தை கவர்றதுக்காக நானும் சினிமாவில் நடிச்சிருக்கேன்னு காட்டி அமித்ஷா கிட்ட சலுகை வாங்குறதுக்கு அவர் அந்த படத்தை வெளியிட்டிருக்கார், அந்த ஸ்டோ போஸ்டரை வெளியிட்டிருக்கார். நானும் தான் சினிமா நடிகை, எனக்கு ஆதரவு கொடுன்னு சொல்லியிருக்கலாம். விஜயெல்லாம் தூக்கி விட்றியே, என்னை தூக்கி விடக்கூடாதா அப்படின்னு அதுக்காக பண்ணியிருக்கேன்.
அந்த போஸ்டர்ல அவருக்கு ஒரு பட்ட பேரு வச்சிருப்பாங்க, தர்ம போராளி எச் ராஜா அப்படின்னு சொல்லிட்டு.
அதில் என்ன மாதிரி இருக்குது? இப்போ நான் காசு கொடுத்தா எனக்கு நாலு டைட்டில் போய் எனக்கு போன ஒரு நான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு கூட்டத்தில் கலந்துக்கிட்டேன், எனக்கு என்னென்னமோ டைட்டில்லாம் கொடுத்தாங்க, எல்லாத்தையும் போட்டுக்கலாம், அது என் இஷ்டம். அது கொடுக்க சொன்னால் காசு கொடுத்தாக்க நெல்லை ராஜானந்தன் ஒருத்தர் இருந்தாருமா, அவர் இந்த மாதிரி டைட்டில் கொடுத்தே பொழப்பு நடத்திக்கிட்டு இருந்தார். இருக்காரா இல்லையான்னு தெரியல. எனக்கு வந்து பாரத ஜோதின்னு கொடுத்தாரு. அப்புறம் இந்த டைட்டில் உங்களுக்கு கொடுக்குறதா சொல்கிறேன், இது சரிங்க thanks அப்படின்ட்டு. ரெண்டு லட்ச ரூபா கொடுத்தீங்கன்னா விழா நடத்திடலான்னாரு. ஓ, இதுக்கு சரி ரெண்டு லட்ச ரூபா கொடுங்க, ரெண்டு லட்சம் கொடுத்துட்டு அப்புறம் ஒரு அஞ்சு லட்சம் கொடுத்தீங்கன்னா பெருசாக விழா பண்ணலான்னாரு. அப்போ தான் தெரியும் விலைக்கு விற்கிறாங்க டைட்டில். கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பாரத ரத்னா, பத்ம பூஷன் எல்லாமே வாங்கிக்கலாம். அந்த கிளார்க்கிட்ட சொன்னால் உங்கள் பேரை இன்க்ளூட் பண்ணிட்டு போகிறாங்க, அவ்வளோதான். அந்த கிளார்க்கு நீங்கள் ஒரு அமௌண்ட் கொடுங்க.
கடைசியா ஒரு கேள்வி சொல்றேன். பிரேமலதா அவர்கள் வந்து விஜயகாந்த் அவர்களுடைய எந்த ஒரு புகைப்படமா இருக்கட்டும், இல்ல அவருடைய வசனங்களா இருக்கட்டும், அவர் சொன்ன விஷயங்களாகட்டும், எதுவுமே வந்து எந்த கட்சியும் வந்து உபயோகப்படுத்தக்கூடாது. அதே அதே மாதிரி ஏதாவது கட்சி வந்து இவங்க கூட கூட்டணி வைக்கிறாங்க அப்படின்னா அவங்க வேணா யூஸ் பண்ணிக்கலாம், இவருடைய பெயர், இவருடைய வசனங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனா மற்ற எந்த கட்சிகளும் வந்து யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இப்போ வந்து சொல்லியிருக்காங்க.
அவர் அந்த மாதிரி ஏதோ பேசியிருந்தாருன்னா பரவாயில்ல. ஆக இவங்க சொல்கிறத வச்சு பார்த்தாக்க இது அது ஒரு வியாபாரம் ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்கன்னு தெரியுது. ட்ரை பண்ணிட்டோம், அதிர்ஷ்டம் தான் நடக்கட்டும்.
இல்ல இப்போ இந்த விஷயங்கள் சொல்றதுக்கான காரணம் என்னவா இருக்கும்
அதை இப்போ இப்படியெல்லாம் பேசி தான் கட்சி, அதாவது அவருடைய விஜயகாந்துக்கு அவ்வளோ செல்வாக்கு இருக்குது, அதெல்லாம் பயன்படுத்தினீங்கன்னா நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு அதுதான் காரணமாக இருக்கும்லாம் சொல்லி தனக்கு தன்னுடைய தலைவருக்கு இவ்வளோ செல்வாக்கு இருக்குது, என்னை கூட்டணியில் சேர்த்துங்கிறதுக்கு ஒரு நூல் விட்றாங்க, அவ்வளோதான்.
மற்றவங்களுக்கு வந்து கூட்டணி அழைப்புக்காக இந்த ஒரு விஷயங்களை வந்து அவங்க பேசுறாங்க.
ஆமாம், என் தலைவருக்கு இன்னும் செல்வாக்கு இருக்குது, அவர் பேச்சை பயன்படுத்தினா நான் கட்டணம் வசூலிப்பேன், அதை வச்சு தான் நீங்கள் ஜெயிப்பி ஜெயிக்க பார்க்குறீங்க அப்படிங்கிற அளவுக்கு அவர் பே பேசுனதெல்லாம் இருக்கிறதா சொல்கிறாங்க. அவர் அந்த மாதிரி என்ன பேசினாருன்னு எனக்கு இதுவரையிலும் தெரியல. அது அது அவங்க இதெல்லாம் வந்து கூட்டணியில் சேர்த்துறதுக்கு இது எங்கள் கட்சிக்கு இன்னும் செல்வாக்கு இருக்குது அப்படிங்கிறத காட்டுறதுக்காக பேசுகிற பேச்சுக்கள்.
ஏன்னா இன்னை வரைக்கும் வந்து கூட்டணி குறித்து எந்த விஷயமும் அவங்க பேசல, மாநாடுக்கு அப்புறம் தான் பேசணும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க.
அது அது என்னவோ பண்ணிட்டு இல்லாத கட்சியெல்லாம் நீங்கள் தான் விளம்பரப்படுத்திக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கிறீங்க. வரட்டுமே, யார் வேணாங்கிற த தன்னை கவனிக்கிறதுக்காக எலெக்ஷன் நெருங்க நெருங்க இன்னும் நிறைய கட்சிகள் அதெல்லாம் வரும்.
இவங்களும் வந்து திமுக கூட கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குமா?
அது தெரியாதும்மா, வரலாம் வரலாம், எங்கே போக முடியும்?
இவ்வளோ நேரம் வந்து நிறைய விஷயங்களை பகிர்ந்ததுக்கு நன்றி சார்.